ஒரு நாள் கடலுக்குள்ள இருந்ததான ஒரு குட்டி மீன் தன்னோட அம்மா மீனை பார்த்து கேட்குது, அம்மா, நாங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்களே, அந்த தண்ணி எங்கம்மா இருக்குது அப்படின்னு. அம்மா சொல்கிறாங்க, எங்களை சுற்றி இருக்கிறது தான்ப்பா தண்ணி அப்படின்னு. குட்டி மீன் சொல்லுதாம், என்னோட கண்ணுக்கு எதுவுமே தெரியலையேம்மா. சரி, நான் அப்பா கிட்ட போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அப்பா மீன் கிட்ட போய் கேட்குதாம், அப்பா, நாங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்களே, அந்த தண்ணி எங்கப்பா இருக்குது அப்படின்னு. அம்மா சொன்ன அதே பதிலை அப்பாவும் சொல்கிறாரு. அதுக்கு அந்த குட்டி மீன், எனக்கு எதுவுமே புரியலப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து போகுது. அந்த நேரம் அது ஒரு சுறா மீனை சந்திக்குது. அந்த சுறா மீன் கிட்டையும் அதே கேள்வியை கேட்குது. அந்த சுறா மீன் சொல்லுது, எங்களை சுற்றி இருக்கிறது தான் தண்ணி அப்படின்னு. எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு குட்டி மீன் சொன்ன உடனே என்னோட வா அப்படின்னு சொல்லி அந்த சுறா மீன் கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போய் அதோட முதுகுல அந்த குட்டி மீனை சுமந்து கொண்டு தண்ணீருக்கு வெளியில வந்துதாம். அந்த நேரம் அந்த குட்டி மீனுக்கு மூச்செடுக்க முடியாம கஷ்டப்பட்ட போது உடனே அந்த சுறா மீன் தண்ணிக்குள்ள வந்துச்சாம். அந்த நேரம் அந்த சுறா மீன் சொன்னதாம், இதுதான் தண்ணி, இப்போ உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு. எங்களுடைய வாழ்க்கையிலேயும் அநேக நேரங்களில் இது போல தாங்க. எங்களை சுற்றி இருக்கிறவங்க, எங்கள் கூட பழகுறவங்களை நாங்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளாதவங்களாக இருக்கிறோம். அவங்க எங்களை விட்டு விலகும் போது தான் அவங்களுடைய அருமை எங்களுக்கு புரியுது. அந்த குட்டி மீனுக்கு உயிர் வாழ தண்ணி எவ்வளவு முக்கியமாக இருந்ததோ அதே போல் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரொம்பவுமே முக்கியமானவராக இருக்கார். அந்த குட்டி மீன் தண்ணிக்குள்ளதான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உணராம எப்படி இருந்ததோ அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களோட கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத அநேக சந்தர்ப்பத்தில் நாங்களும் உணராதவர்களாகவே இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையிலும் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்பதாக. எங்களை ஒருபோதும் கைவிடாத தேவன் அவர் எங்களோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்தவர்களா எங்க கூட இருக்கிறவங்களை நாங்கள் கனப்படுத்துகிறவர்களாக இருப்போம்.